வணக்கம். நம்ம வாழ்க்கையில நம்ம கூடவே இருக்கிற பேராசை பிடித்த ஒரு சில உறவுகள் இருப்பாங்க. அவங்க கிட்டலாம் இந்த உலகத்தையே தூக்கி நீங்க கையில கொடுத்தாலும் அவங்களுக்கு என்னைக்குமே திருப்தி ஆகவே ஆகாதுங்க. இந்த உலகத்துல உங்க கூடவே இருக்கிற உங்களை மதிக்கிற உறவுகள் இருப்பாங்க. அவங்க கிட்ட என்னைக்குமே நீங்க தாழ்ந்து தான் பேசணும். நம்மள மிதிக்கிற உறவுகள் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட என்னைக்குமே நீங்க வாழ்ந்து பேசுங்க. நம்ம கூடவே இருக்கிற போலியான உறவுகள் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் நிழல்கள் மாதிரி. நம்மளுடைய இருட்டான நேரத்துல என்னைக்குமே அவங்க நம்ம கூட இருக்கவே மாட்டாங்க. இன்னைக்கு நம்ம கூடவே இருப்பாங்க, நாளைக்கு நமக்கே எதிரியா இருப்பாங்க. சோ இந்த மாதிரி உறவுகளை தள்ளி வைக்கிறது தான் உங்களுக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லதுங்க. அதே மாதிரி இங்க யார் அதிகமான உறவுகளை கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது பெருமை கிடையாது. உண்மையான உறவுகளை யார் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தாங்க முக்கியம். யாரையுமே நம்மளோட தலைக்கு மேல தூக்கி வச்சு தயவு செஞ்சு ஆடாதீங்க. ஏன்னா நொடி பொழுதுல அவங்க நம்மள கீழே தூக்கி போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளால தாங்கிக்கவும் முடியாது. அந்த மனப்பக்குவம் நம்மளுக்கு கண்டிப்பா இருக்காதுங்க. அதே மாதிரி வலிகளை விட ஒரு மிகப்பெரிய கொடுமையானது என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு பிடிச்சவங்க கிட்ட நம்ம பேசணும்னு நினைக்கிற நேரத்துல நம்மளால பேச முடியாத ஒரு சூழ்நிலை வருது பாத்தீங்களா. இதுதான் கொடூரமான வலிகளை விட கொடுமையான ஒரு விஷயம். அதே மாதிரி யார்கிட்டயுமே வள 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 வளன்னு பேசிக்கிட்டே இருக்காதீங்க. ஏன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதிகமா நமக்கு வேண்டியவங்க கூட இங்க வேண்டாதவங்களாயிடுவாங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில தனிமையை கொஞ்சம் பழகிக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய கடைசி காலத்துல இங்க யாரும் நம்ம கூட துணைக்கு வருவாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. கட்டாயமா யாருமே வரவும் மாட்டாங்க. அதனால தனிமையில இருக்கிறதுக்கும் நீங்க கொஞ்சம் இப்பையில இருந்தே பழகிக்கோங்க. அதே மாதிரி நம்மளை விட்டு விலகி யாராவது ஒருத்தவங்க போறாங்க அப்படின்னா அதுக்காக அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி கஷ்டப்பட்டு வருத்தப்படாதீங்க. சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு வழி அனுப்பி வைங்க. ஏன்னா இவங்களை விட ஒரு சிறந்த பரிசை உங்களுக்கு கொடுக்கறதுக்காக காலம் காத்திருக்கிறது அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். சோ யாராவது உங்களை விட்டு விலகி போறாங்க அப்படின்னா சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே வழி அனுப்பி வைங்க. ஆயிரம் தடவை நம்ம இங்க சரியா ஒரு விஷயத்த பண்ணிருப்போம். ஆனா தெரியாம ஒரே ஒரு தடவை ஏதாவது ஒரு தவறை பண்ணிருப்போம். அந்த தவறை வைத்து மட்டும்தான் இந்த உலகம் நம்மளை எடை போடுங்க. இரக்கமும் உறக்கமும் நம்மளுடைய வாழ்க்கையில அளவா இருக்கணும். ஏன்னா உறக்கம் அதிகமாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சோம்பேறி ஆயிடுவோம். இரக்க குணம் அதிகமாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இங்க நம்ம ஏமாளி ஆயிடுவோம். சோ ரெண்டையுமே நம்ம அளவா வச்சுக்கிறது தான் நமக்கு நல்லதுங்க. இங்க யாருமே நம்மள புரிஞ்சுக்கல புரிஞ்சுக்க மாட்டாங்கங்க. இந்த வாழ்க்கையில நம்மள யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனா நம்மளை பத்தி தப்பா புரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும் நம்மள சுத்தி இங்க ஒரு மிகப்பெரிய கூட்டமே காத்துட்டு இருக்கு. சோ யாருமே என்ன புரிஞ்சுக்கலையே அப்படின்னு தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க. உங்களை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதுங்க. அதே மாதிரி இங்க போலியான உறவுகளோட பொம்மையான வாழ்க்கையை வாழ்றதை விட தனிமை ஒண்ணும் கொடுமையான விஷயம் கிடையாது. சோ பொய்யான உறவுகளோட இருக்கிறத விட தனியா இருக்கிறது சந்தோஷம் நினைச்சிட்டு போயிட்டே இருங்க. அதே மாதிரி இங்க அதிகமா ஒரு உறவுகள் ஒரு சிலர் வந்து உங்களுக்கு விட்டு கொடுத்து போவாங்க. சோ அந்த மாதிரி விட்டு கொடுத்து போறவங்களை தயவு செஞ்சு நீங்க தூக்கி எறியணும்னு நினைக்காதீங்க. அவங்க கிட்ட திமிரா நடந்துக்காதீங்க. முடிஞ்சா ஏன் அவங்க நம்மளுக்கு இந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போறாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி நீங்க மத்தவங்க கிட்ட இருந்து தனித்து இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுமே பண்ண வேணாங்க. நீங்க உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தீங்கன்னா போதும், அந்த உறவுகளே உங்களை ஒதுக்கி வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. சோ இன்னும் ஒரு சில உறவுகள்லாம் இருப்பாங்க, நம்ம கூடவே இருப்பாங்க, நமக்கு நல்லதும் பண்ண மாட்டாங்க, நம்மளை விட்டு விலகியும் போக மாட்டாங்க. அட்டைப்பூச்சி மாதிரி நம்ம கூடவே ஒட்டிக்கிட்டு இருந்து நம்மளுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி உறவுகளையும் உங்க கூட இருந்து நீங்க ஒதுக்கி வைக்கிறது நல்லதுங்க. சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு சில உறவுகள் போலியாக நம்ம கூட நடிச்சுக்கிட்டே இருந்து நம்மளோட முதுகுல குத்துவாங்க. அந்த உறவுகளை மட்டும்தான் சொல்றேனே தவிர நம்ம கூட உண்மையா பாசமா இருக்கிற உறவுகளை நான் என்னைக்குமே சொல்லி காமிக்கலங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.